வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். ஜீ தமிழில் வீரா சீரியல் இப்போ ரொம்ப சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் லீடு ஹீரோவாக maran கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாறனா வீரா சீரியலில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் arun Muthusamy. இவர் நவம்பர் 2, 1992ஆம் ஆண்டு கோயம்புத்தூர் மாவட்டத்தில் பிறந்திருக்காரு. கோயம்புத்தூரில் தான் தன்னோட பள்ளி கல்லூரி படிப்பெல்லாம் இவர் படிச்சிருக்காரு. இதுக்கப்புறம் இவர் கல்லூரியை PSG காலேஜில் படிச்சிருக்காரு. ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே arun அவர்களுக்கு நடிப்பு மேலே அதிக ஆர்வம் இருந்தது. ஆனால் குடும்ப சூழ்நிலை காரணமாக இவர் சென்னைக்கு 2014ஆம் ஆண்டு வேலைக்கு வந்திருக்காரு. சென்னைக்கு வந்த இவருக்கு ஐடி கம்பெனியில் வேலை கிடைச்சது. 4 வருடம் இவர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதே சமயம் நடிப்பு மேலேயும் ஆர்வம் கொண்டு இவர் அப்பப்போ சில ஆடிஷன்லையுமே கலந்துருக்காரு. ஆனாலுமே இவருக்கு சரியான வாய்ப்பு எதுவுமே கிடைக்கல. ஒரு வெப் சீரிஸ் நடித்தா அது பாதியிலே நிற்கிறதும், ஷார்ட் ஃபிலிம் நடித்தாலும் அதுலேயும் பெரிய ரீச் கிடைக்காம இருக்கிற மாதிரி இருந்துட்டு வந்தது. எதேச்சியாக ஒரு ஆடிஷனில் இவர் கலந்துருக்காரு. அப்போது இவரை செலக்டும் பண்ணிட்டாங்க. இவருக்கு ரொம்பவும் சர்ப்ரைஸாக இருந்திருக்கு, நம்மளை எப்படி செலக்ட் பண்ணாங்கன்னு. ஆனால் நீ தான் இந்த சீரியலோட ஹீரோன்னே சொல்லிட்டாங்க. அதுதான் ரஜினி சீரியல். ரஜினி சீரியலில் பார்த்திபன் கதாபாத்திரத்தில் இவர் நடித்தது தான் இவர் மீடியாவில் முதன்முறையாக அறிமுகமாகினது. இதுக்கப்புறம் இவரோட ரெண்டாவது சீரியல் தான் வீரா சீரியல். வீரா சீரியலில் இப்போது maran கதாபாத்திரத்தில் ரொம்ப சூப்பராக நடிச்சிட்டு வராரு. இதுக்கிடையில் டைட்டில் பார்க்குன்ற ஒரு வெப் சீரிஸ்லையுமே நடிச்சிருக்காரு. தன்னோட விடாமுயற்சியால் தான் இப்போது இவருக்கு வாய்ப்பு கிடச்சிருக்கு. அதை ரொம்பவும் சரியாக பயன்படுத்தி இவருக்குன்னு ஒரு தனி ரசிகர் வட்டாரத்தையுமே இவர் ஏற்படுத்தியிருக்காரு. வீரா சீரியலில் maran கதாபாத்திரம் உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும் அப்படின்றத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.